அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு மால் காலை வணக்கங்கள். அவங்க மேடம் சுதா சேஷய்யன் அவங்க தான் சேர்மன் ஆஃப் the committee. அவங்க சொன்னது போல கர்மயோகினிகள் சங்கமம் வந்து மார்ச் இரண்டாம் தேதி நாகர்கோயிலில் அமிர்தா பல்கலைக்கழக கழக வளாகத்தில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அந்த கர்மயோகினி சங்கமம் வந்து அவங்க சொன்னது மாதிரி இருபத்தைந்து சுய உதவி குழுக்களோட இரு சுய உதவி குழுக்களோட இருபத்தைந்தாவது ஆண்டு விழா, silver jubilee celebrations as well as Ahilya Holkar Maharani. அவங்க வந்து வரலாற்று சிறப்பு மிக்க பெண்மணி. அவங்க வந்து கணவரை இழந்து, மருமகனை இழந்து, மகளை இழந்து வரலாற்றில் வந்து தடம் பதித்தவர்கள். அவ்வளவு இழப்புகள் இருந்தும் ராஜ்யத்தையும் மக்களையும் துணிச்சலாக காப்பாற்றி பல தியாகங்கள் செய்து ஆன்மீக வழியிலும் அவர்கள் இந்த நாட்டிற்கு வழிகாட்டியாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பெண்மணியை நாம் போற்றக்கூடிய அளவி அளவில் முன்னூறாவது பிறந்த நாள் விழாவும் மற்றும் சுய உதவி குழுக்கள் அவர்களுடைய குடும்பங்களோடு வந்து கலந்து கொள்வார்கள். அடுத்து அவர்கள் சொன்ன மாதிரி, மேடம் சொன்ன மாதிரி விமன் எம்பர் எம்பவர்மெண்ட், அதாவது பெண்களுடைய மேம்பாடு, இதை குறிப்பாக முன்வைத்து அவர்களுக்கு என்னெல்லாம் வழிகாட்டுதல்கள் தேவை, என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் அங்கு பேச இருக்கிறோம். சுமார் ஐம்பதாயிரம் பெண்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். மாதா அமிர்தானந்தமயி, சத்குரு மாதா அமிர்தானந்தமயி அம்மா அவங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆசிய ஆசியுரை ஆற்ற இருக்கிறார்கள். சிறப்புரை என்பது மானனீய ஸ்ரீ தத்தாத்ரேய ஹொசபெலே அவர்கள், அகில பாரத பொதுச் செயலாளர் ஆர் எஸ் எஸ் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் சிறப்பு விருந்தினராக. அதே போன்று தலைமை வந்து டாக்டர் டெஸ்ஸி தாமஸ், ஏவுகணை பெண்மணி என்று சொல்வார்கள் இல்லையா, டெஸ்ஸி தாமஸ் அவர்கள் வந்து சிறப்பிக்கிறார்கள். துவக்க உரை மேடம் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள் துணைவேந்தராக இருந்தார்கள் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம். மற்றும் அவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம், அனைத்து ஆல்ரவுண்ட் பர்சனாலிட்டின்னு வாங்க, அப்படிப்பட்டவங்க அவங்க அவங்களும் துவக்க உரை தர இருக்கிறார்கள். இது இதனோடு நாங்கள் வரவேற்பு குழு மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்க இருக்கின்றோம். இதுதான் அந்த நிகழ்வு குறித்த ஒரு நிகழ்ச்சி நிரல்.
அது மட்டும் மட்டுமல்ல, இந்த பாரத திருநாட்டில் வந்து மிகப்பெரிய சமூக மாற்றத்தையும் ஒரு மாற்றம் ஒன்றே மாற்ற மாறாதது இல்லையா, அது போன்று ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்காகவும் இந்த விமன்ஸ் கான்ஃபரன்ஸ் மகளிர் மாநாடு நடக்க இருக்கின்றது. குறிப்பாக பெண்கள் என்றாலே வீட்டில் வந்து பெண்கள் தான் ஒரு முக்கிய ஆணி வேராக, முக்கிய தூணாக இருப்பார்கள். அதே போன்று நாட்டிற்கும் பெண்களுடைய பங்களிப்பு என்பது நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் என்பார்கள். அப்படிப்பட்ட பெண்மையை போற்றும் ஒரு விதமாக இந்த மகளிர் மாநாடு அமைய இருக்கின்றது. மார்ச் இரண்டாம் தேதி மாலை அங்கு நடைபெற இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் இங்கு சேவா பாரதி அவர்கள் குழுவினர் அவர்.